பைபிள் சொல்லுகிறது, யோவான் 6வது அதிகாரம் 21வது வசனத்திலே, அப்பொழுது அவரை படவில் ஏற்றிக்கொள்ள மனதாயிருந்தார்கள். உடனே படவு அவர்கள் போகிற கரையை பிடித்தது. எப்ப பிடிச்சதா சொல்லுங்க? உடனே. ஆமா, இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆனது எங்க வச்சு? நடுக்கடல்ல. மத்தேயு 14 சொல்லப்படுகிறது, 24வது வசனம், அதற்குள்ளாக படவு நடுக்கடலிலே சேர்ந்து அலைவுபட தொடங்கினது. நடுக்கடல்ல ஸ்டார்ட் ஆன பிரச்சனை. இங்க பைபிள் சொல்லு, அவர்கள் ஏறின உடனே படகு நடுக்கடல்ல படகு வந்திருக்குதுன்னா இன்னும் அது கரையை பிடிக்கிறது எவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணி வந்தாங்களோ அவ்வளவு தூரம் பிரயாணம் பண்ணி போக வேண்டியது இருக்குது. ஆனா இங்க பைபிள் சொல்ல உடனே படகு கரையை பிடிக்குதுன்னா படகு இப்ப தூரமா இல்லை, எங்க இருக்குது? எப்படி வந்துச்சு? நீங்க சந்திச்ச பிரச்சனை தான் கொண்டு வந்திருக்கு. சத்துரு எதிர்காட்டு அனுப்புனது நம்மளை அழிக்கிறதுக்கு நினைச்சோம், ஆனா நம்மளை கரைக்க பக்கத்துல கொண்டு வந்துட்டு. சகோதரர்கள் யோசேப்பை குழியில தூக்கி போடும்போது என்ன நினைச்சாங்கன்னா, இதோட இவன் கதை. ஆனா அவங்களுக்கு தெரியல, தரிசனத்துக்கு நேரம் அவனை நடத்திட்டு இருக்கிறாங்க. எத்தனை பேர் நான் சொல்ற வார்த்தை புரியுது? சில பிரச்சனையை கர்த்தர் லைஃப்ல சந்திக்க வச்சது நீ பக்கத்துல வந்துட்டு இருக்கிறேன்னு அர்த்தம். உன் படகு கரைக்க பக்கத்துல வந்துடுச்சுன்னு அர்த்தம். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேர் நம்புறீங்க? சிலதை கர்த்தர் அனுமதித்தது உன்னை தரிசனத்திற்கு பக்கத்துல வந்திருக்கிறாய். ஆமென், ஹல்லேலூயா. அதனாலதான் அலைகள் கொந்தளிக்கும் போது கர்த்தர் வரல. தண்டு வலிக்கிறதுல வருத்தப்படுகிறதை கண்டு வந்தாரோ, அதுவரை அவர் வரல. யோசேப்பின் வாழ்க்கையில குழியில தூக்கி போடும் போது அவர் வரல. எதுவுமே அந்த காரியங்கள் நடக்கும் போது ஆண்டவர் சைலண்டா இருக்கார். ஏன்னா அவருக்கு தெரியும், இந்த பிரச்சனையில இந்த படகு திரும்ப போகாது, நேரா தான் போயிட்டு இருக்கான். பிரச்சனையை சந்திச்சீங்க. கடந்த ஆண்டில் அநேக அலைகள் என்னை சந்திக்க வைத்தார். அந்த அலைகள் என்னை பின்னோக்கி போக வைக்கல, என்னை முன்னோக்கி தான் போக வச்சிட்டு இருக்குது. நான் சமீபமாய் வந்திருக்கிறேன் என்று சொல்றவங்க மாத்திரம் ஹல்லேலூயா, ஆமென். ஆனா ஒரு சத்தியத்தை சொல்ல விரும்புகிறேன். சமீபமா வந்தாலும் கரையை பிடிக்கணும்னா இயேசு வேணும். சமீபமா வந்தாலும் படகு கரையை பிடிக்கணும்னா உன்னால பிடிக்க முடியாது, உன் முன்னாடி கர்த்தர் இருக்கிறத காண்பிக்கணும். ஹல்லேலூயா. அதுதான் இன்னைக்கு கர்த்தர் பேசுகிறார். இந்த ஆண்டுல உங்க முன்னாடி கர்த்தர், உங்க லைஃப்ல ஜனங்கள் உங்களை பார்க்கிறதை விட உங்களுக்காய் நிற்கிற கர்த்தரை பார்க்கட்டும். அதுக்கு என்ன செய்ய போறீங்க? பிரச்சனை நடுவுல நின்னு சொல்லுங்க, நான் ஆராதிக்கிற தேவன் என்னை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். நான் ஆராதிக்கிற தேவன் என்னை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். எல்லாரும் எழுந்து நிற்கலாம். இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை ஆராதிப்பே. சத்தமா சொல்லுவீங்களா? இன்னும் இன்னும் துதிப்பே, இன்னும் உம்மை, இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பே, இன்னும் உம்மை, ஓ இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன், போற்றுவேன், ஆராதிப்பேன். எக்காலமும் நான் துதிப்பேன், எக்காலமும் நான் துதிப்பேன், என் நேரமும் நான் போற்றிடுவேன், எக்காலமும். ரெண்டு கரத்தை உயர்த்தி இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை, ஓ இன்னும் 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 துதிப்பேன். லிப்ரமலரே. ஹல்லேலூயா. தானியேலிடத்தில் வந்து ராஜா கேட்ட கேள்வியே, நீ ஆராதிக்கிற தேவன் உன்னை தப்புவித்தாரா? இப்ப தானியேல் எதை அதிகம் காண்பித்துக் கொண்டிருந்தார் என்றால் தன்னை அல்ல, தான் ஆராதிக்கிற தெய்வத்தை காண்பித்தார். அக்கினி சாத்ராக் மேஷாக் ஆபேத்தை பட்சிக்காத காரணம் அவர்கள் தங்களை காண்பிக்கவில்லை, தங்கள் தெய்வத்தை காண்பித்தார்கள். ஆமென். அக்கினி பலன் செய்யவில்லை என்று பைபிள் சொல்லுகிறது. ஏன் பலன் செய்யலைன்னா, உண்மையிலே அது பலன் குறைஞ்சிட்டா இல்ல, என தூக்கி போட போனவர்களை அது பட்சித்தது. ஆனா தூக்கி போட்டவர்களை பட்சிக்கவில்லை. ஏன் தூக்கி போட்டவர்களை பட்சிக்கலைன்னா, அவங்கள தூக்கி போடுறதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து நின்னுட்டார். ஹல்லேலூயா. ஆமென். அக்கினி இவங்களை சந்திக்கிறதுக்கு முன்னாடி அவரை சந்திச்சு. ஆமென். பிரச்சனை நம்மளை சந்திக்கிறதுக்கு முன்னாடி அவரை சந்திச்சுன்னா 7 மடங்கு அக்கினி ஒரு விஷயமாவே இருக்காது உங்க லைஃப்ல.
அதனாலதான் கடந்த வாரத்துல இந்த வார்த்தை தியானிக்கும் போது அதுல இப்படி சொல்லப்பட்டிருக்கும், அவர்கள் கட்டின கட்டுகள் அவிழ்ந்தது, ஆனா அவங்க முடி கருகல. ஆமே. ஏன் கட்டு அவிழ்ந்த இடத்துல முடி கருகலைன்னா, கட்டு அவங்களுடைய கட்டு கிடையாது, அவன் கட்டுனது. அவனுடையதெல்லாம் ஒண்ணு இல்லாம ஆயிட்டு அந்த அக்னியில. ஆனா அவருடையவன் நின்னுட்டு இருக்கிறான். ஹல்லேலூயா, ஆமென். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவனுடையது ஒன்றுமில்லாமல் ஆகும், அவருடையவன் நான் நின்று கொண்டிருப்பேன். விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி குளோரி சொல்லுங்க. இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன். அதிகமாய் துதிங்க சபையை. இந்த ஆண்டு அதிகமாய் பாடுங்கள், அதிகமாய் தேவனை உயர்த்துங்கள். ஓ, இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன், இன்னும் உம்மை. சொல்லுங்க, வியாதியின் வேதனை பெருகினாலும், வியாதியின் வேதனை பெருகினாலும், மரணத்தின் பயம் என்னை சூழ்ந்தாலும், வியாதியின் வேதனை பெருகினாலும், மரணத்தின் பயம் என்னை சொல்ல மீண்டும் எழுப்பிடுவி, மீண்டும் எழுப்பிடுவி, பலன் கொடுத்திடுவி, உந்தன் தழும்புகளா குணமா. மீண்டும் எழுப்பிடுவீர், மீண்டும் எழுப்புங்கப்பா, எழுப்புங்கப்பா. படகு கரையை பிடிக்க போகிறது. குணமாக்கிடுவீர். இன்னும் துதிப்பே, இன்னும் போற்றுவே, இன்னும் உம்மை. கொந்தளிப்பு அமரு, ஆமே. இன்னும் துதி. காற்று அமர்ந்தது, படகு கரையை பிடித்தது. இன்னும் உம்மை. சில நம்பிக்கை யாவுமே இழந்தாலும், நம்பிக்கை யாவுமே இழந்தாலும், எல்லாமே முடிந்தது என்றாலும், நம்பிக்கை யாவுமே இழந்தாலும், எல்லாமே முடிந்தது. எந்த கல்லறையின், எந்த கல்லறையின் கல்லை புரட்டிடுவி, என்னை மறுபடியும் உயிர் தெழும்ப செய்வி. எந்த கல்லை புரட்டிடுவீர், என்னை மறுபடியும் உயிர் தெழும்ப செய்வீர். இன்னும் இன்னும் துதிப்பேன், போற்றுவேன், இன்னும் உம்மை. சபையின் சத்தம் உயர்த்தி இன்னும் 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 துதிப்பேன். நின்னு சொல்றப்பா, நின்னு சொல்றப்பா. தனிமையின் எண்ணங்கள் சூழ்ந்தாலும், தனிமையின் எண்ணங்கள் சூழ்ந்தா, கண்ணீரே படுக்கையாய் மாறினால், அதிகமாய் கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிற அன்பு உள்ளமே, உன் கண்ணீர் மாற போகுது. கர்த்தரை நம்பி தேவ சமூகத்தில் நீ வடித்த ஒரு சொட்டு கண்ணீர் கூட வீண் போகல. அந்த கண்ணீரின் பலனை சுதந்தரிக்க போகிறார். என்னை அரவணைத்து கட்டி எழுப்பிடுவீர், நான் இழ பட்சித்த வருஷங்களின் பலனை உனக்கு திரும்ப அளிக்க போகிற ஆண்டு இது. பட்சித்த வருஷங்களின் பலனை நான் இதை செய்வேன், நான் சொன்னேன், நான் இதை செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். லகரபல சதல ரதராதர. ஓ, இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன், போற்றுவேன், இன்னும் உம்மை, இன்னும் உம்மை, இன்னும் உம்மை, இன்னும் துதிப்பேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் உம்மை. சபையாய் சேர்ந்து கரங்களை உயர்த்தி அவர் நல்லவர், அவர் நல்லவர், வல்லவர், சர்வ வல்லவர், வல்லவர், நல்லவர், சர்வ வல்லவர், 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 நல்லவர், சர்வ வல்லவர், இயேசு நல்லவர். அந்த வார்த்தை எத்தனை பேர் சொல்ல முடியும்? மறுபடியும் அவர் நல்லவர், இயேசு நல்லவர், வல்லவர், சர்வ வல்லவர், இயேசு நல்லவர், வல்லவர். ஒரு விஷயம் கூட, அவர் நல்லவர், இயேசு நல்லவர், வல்லவர், சர்வ வல்லவர், இயேசு நல்லவர், வல்லவர், சர்வ வல்லவர். ரெண்டு கரத்தை உயர்த்தி இன்னும் துதிப்பேன், இன்னும் துதிப்பேன், இன்னும் உம்மை, இன்னும் உம்மை, இன்னும் உம்மை, இன்னும் துதி. ரிபாலா ஹத்தல ரகபா லேப்ரோபாபா ஷகரபல கதரா லிப்ரபல கதரா. இன்னும் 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 துதிக்கிறே, துதிக்கிறே. என் பிரச்சனைக்கு முன்பாய்.